ஸ்ட்ரீட் டாகுக்கு ஃபுட் வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் ரொம்ப ரேராக ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வீடியோ பைத்தியங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வீடியோக்காக அது பண்ணுறதில்ல. நம்மளுக்கு பயன்படாத பொருளை யாருக்காவது கொடுக்கறது நல்லது இல்லைங்களா? அந்த மாதிரி நான் ஆரம்பித்தது தான். இப்போ நான் இன்றைக்கி காலையில் டாகுக்கு நான் பிஸ்கட்டை கொண்டு போய் போட்டுட்ருக்கேன். போட்டுட்ருக்கும்போது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். ரெண்டு பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த டாகுக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. இவங்களும் வந்துட்டு ரெகுலராக நம்ம ஏரியாவுக்கு விசிட் பண்ணிடுவாங்க. நம்ம வீட்டுக்கிட்ட நின்று கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தண்ணி வச்சதுக்கப்புறம் தான் போவாங்க. ஸோ இவங்களுக்கு எப்படிரா சாப்பாடு கொடுக்குற அப்படின்னு தானே கேட்குறீங்க. இவங்க யாரோ வளர்க்குற மாடு தான் இது, என்னோட சொந்த மாடுலாம் கிடையாது. நாம் வீட்டில் பயன்படுத்திட்டு சமையலுக்கெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு காய்கறியெல்லாம் வேஸ்ட் ஆகும்ல, அந்த காய்கறி வேஸ்ட் எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருவேன். அப்படி கலெக்ட் பண்ணி வச்சதை இன்றைக்கி நான் கலெக்ட் பண்ணுறேன், ரெண்டு நாள் கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதில் அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொண்டு போய் இந்த நிறைய ஊற்றி, ஏன்னா வெறும் காயாக அவங்க சாப்பிட முடியாதுங்கிறதுனால தண்ணி ஊற்றி கொண்டு போய் நான் அவங்களுக்கு வச்சுடுவேன். அவங்க தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க. அந்த காய்கறி அந்த வேஸ்ட்டோடு இருக்கிறது குடிச்சிடுவாங்க. சில நேரம் வேஸ்ட்டாகிற சாத சாதத்தை கூட முதல்ல இவங்களுக்கு தான் நான் வச்சிட்டு இருந்தேன். இப்போ டாக் வந்ததுக்கப்புறம் தான் நான் டாகுக்கு வைக்கிறேங்க. இது வந்து எதுவுமே விளம்பரம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுக்கு மிஞ்சி இருக்கக்கூடிய இல்லை நமக்கு வேண்டாத பொருள் வேற ஒருத்தருக்கு பயன்படும் அப்படிங்கிறதோட உள்ளர்த்தம் தான் இது. ஸோ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை இந்த இயற்கைக்கு நான் செய்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் குருவிக்கு தானியம் வைக்கிறது, அவங்களுக்கு தண்ணி வைக்கிறது எல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். ஆனால் இப்போ நான் அது பண்ணுறதில்ல. அதுக்கும் நான் வந்து யோசிச்சுட்ருக்கேன். இதுக்கப்புறம் குருவிக்கு ஒரு கப்பில் வந்து தானியமும் கொஞ்சம் தண்ணியும் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன். சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணலாம்.